உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
ஆஹா ஆன்மீகம் அன்புடன் உங்கள் மைப்பா. நாளும் பொழுதும் நல்ல சிந்தனைகளை பேசி வருகிறோம். எனக்கு தெரிந்ததை, நான் படித்ததை, நான் கற்றதை, நான் கேட்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை எனக்கு சக்தி விகடன், இந்த விகடன் குழுமம் அளித்திருக்கிறது. விகடனின் தாயின் மடி, அதிலிருந்தே அந்த நெருக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு நல்ல செய்தி, ஒரு பெருமகன் எனக்கு மிகவும் படித்த, நான் மிகவும் படித்த திருமந்திரம், மிகவும் பிடித்த thirumoolar. அதில் ஒரு thirumoolar 3000 பாடல்கள் 5000 வருஷத்துக்கு முன்னாடி திருமூலருடைய தீர்க்க தரிசனம். அவரை மாதிரி சிந்தித்தவர் யோகா பயிற்சியாக, மூச்சு பயிற்சியாக, பிராணாயாமமாக, தியானமாக. இன்றைக்கி ஏதோ ஒரு ரூமில் போயிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஏசி போட்டு கண்ணை மூடின்னு உட்காரு. இன்றைக்கி ஆன்மீகம் பெரிய அதிகமான செலவு உள்ள ஜிம்முக்கு போகிறத விட, ஃபிசிக்கல் எக்ஸசைஸை விட, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றத விட, சினிமாவுக்கு போகிறத விட, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறத விட, லக்ஸுரி லைஃப் வாழறதை விட அதிகமாக நம்ம ஆன்மீகத்துக்கு செலவு பண்ணுறோம். குருமார்களுக்கு தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் போகிறாங்க, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இடம். அங்கே போனால் பல அவங்க என்ஆர்ஐ, அவங்க இங்கே பெரிய அந்த அந்த குரு ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிறாரு, அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு மேட்டில் உட்காருன்றாங்க, ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறாங்க, அந்த அட்மாஸ்ஃபியர் இருக்குது. எல்லாம் இதெல்லாம் ரைட்டு. இதெல்லாம் ஒரு புறத்தோற்றம். இதிலெல்லாம் ஆன்மீகம் வளர்ந்துடாது. அந்த குரு பல கோடி சம்பாதிச்சிருக்கார், பல்லாயிரம் கோடி, அவர் ஃப்ளைட்டில் போகிறாரு, ஏர்கிராஃப்டில் போகிறார், தனியாக ஹெலிபேடு, அதெல்லாம் இல்லை. அதை நான் யாரையும் தவறாக சொல்லலை, யாரையும் சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன். ஆனால் இதிலிருந்து வேறுபட்டவர் thirumoolar. நான் பழனிக்கு போகிறேன், திருப்பதிக்கு போகிறேன், திருச்செந்தூருக்கு போகிறேன், எல்லா இடத்துக்கும் போகிறேன். ஆனால் எனக்கு என்னவோ மனசு, என் மனசு என்கிட்ட இல்லை, என்னை மனம் ஒருநிலைப்படலை, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. எல்லா ஊருக்கும் போகிறேன், பாத யாத்திரை போகிறேன், தர்மம் பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன். ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த ஆன்மீகத்தை நோக்கி ஒரு பயணத்தில், உள்முக பயணத்தில் என் மனம் செல்லவில்லை? அந்த லக்கானம் என்ன என்னால் பிடிக்க முடியல, அந்த மைய புள்ளியில் நான் என் மனசை அதில் வைக்க முடியல அப்படின்லாம் பல பேர் பல சொல்கிறது. இது எல்லாருக்கும் இருக்கிறது தான், ஒரே நாளில் இதெல்லாம் வந்துடாது. ஆனால் இதுக்கு அழகாக ஒன்று சொல்கிறாரு, சந்தோஷத்தை நீ வெளியிலேயே தேடாதங்கிறார் thirumoolar. போய் சாப்பிட்லாம், ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டா சந்தோஷம், ஒரு நல்ல சினிமா சத்யம் தேட்டரில் ஒரு சினிமா பார்த்தா சந்தோஷம், ஒரு நல்ல நண்பர்களோடு இருந்தால் சந்தோஷம், திருப்பதி போய் போனால் சந்தோஷம், எல்லாம் ரைட். ஆனால் நீ முதல்ல சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷத்தை வெளியில் தேடாதன்றார். சாமி எல்லா இடத்துலையும் இருக்கான். பழனியில் முருகன் இருக்கார், தைப்பூசம் பல லட்சம் பேர் போகிறாங்க, கேரளாவிலேருந்து வராங்க. இங்கேருந்து சபரிமலைக்கு லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் சபரிமலைக்கு போகும்போது எனக்கு தெரிஞ்ச பெரும்பான்மையான மக்கள் பழனிக்கு வராங்க கேரளாவிலேருந்து. அங்கே ஆதி கடவுள் தமிழ் கடவுள் முருகனுக்கும் அதுக்கெல்லாம் இனம் மொழியெல்லாம் கிடையாது. ஆனால் இங்கே thirumoolar என்ன சொல்கிறாரு, ஒரு அருமையான திருமூலருடைய அற்புதமான பாட்டு ஒன்று, பாடல், திருமந்திரம். அது சும்மா மந்திரம் கூட இல்லை, திருமந்திரம்னா, திருவாசகம்னா, திவ்ய பிரபந்தம்னா, திருப்புகழ்னா, தேவனுக்கு ஆரம்னா, சாதாரண ஆரம்னா தேவனுக்கு மாலை, பக்தி மாலை, செஞ்சொலால் எடுத்த தெய்வ நல் மாலை சிக்கும் இவை கொண்டு சிக்கன துண்டீர் துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரில் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும். செஞ்சோலால் எடுத்த தெய்வ நல் மாலை அழகாக சொல்கிறார் ஆழ்வார். அதே மாதிரி செஞ்சோலால் எடுத்த தெய்வ நல் மாலை தான் இப்போ நான் சொல்கிற திருமந்திரம். உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டு ஒரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் ஒன்றாக இருக்கணும் உள்ளம் அவனை உரு அறியாது. இதை வந்து பார்த்தா 4 சிம்பிள் வரி, என்ன என்ன மீனிங்கு, என்ன கிளாசிக்கல் பாட்டு இது. தமிழ் படித்த ஒவ்வொன்றும் படிக்கலாம். இதுக்கு தனியாக thirumoolar வகுப்புக்கு போனோம், யோகா வகுப்புக்கு போனோம், நம்ம கடினமாக்கிக்கிறோம். இது கஷ்டம்னு நம்ம முதல்ல நினைக்கிறோம். எதையுமே கஷ்டம்னு நினச்சின்னு ஒன்று படித்தா உனக்கு எப்படி அது ஈஸியாக இருக்கும்? ஈஸின்னு நினச்சின்னு படி, கஷ்டமும் ஈஸியாக இருக்கும் ஆகிடும் உனக்கு. அதுதான் ஒரு உளவியல். போகும்போதே என்ன நினைக்கிறான், மேக்ஸா அது எனக்கு வராது. இவனே ஒரு ப்ரீ மைண்டில் வந்துடுறான், ப்ரீ ஆக்குப்பைடு மைண்டுன்றான் அதை இங்கிலீஷில். இவனே முன்கூட்டி ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறான், அது என்னால் முடியாது, முடியாது, முடியல, ட்ரை பண்ணி பாரு. ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே முடியலன்னா அவர் சொல்கிறாரு, பழனியில், திருப்பதியில், திருச்செந்தூரில், வைணவ கோயிலில், சிவாலயங்களில், முருகன் கோவிலில், எல்லா இடத்துலையும் சாமி இருக்காங்க, எல்லாரும் போகிறாங்க. ஆனால் அங்கே போய் உனக்கு சந்தோஷம் கிடைக்கிறதுன்றது உண்மை. அந்த சூழ்நிலை உனக்கு வந்து ஒரு மாறுபட்ட வீட்டில் இருக்கிற சூழ்நிலை, ஆஃபீஸில் இருக்கிற சூழ்நிலை, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிற சூழ்நிலை, மற்ற இடத்துல இருக்கிற சூழ்நிலையை தாண்டி அங்கே ஒரு எல்லோரும் பாசிட்டிவ் எனர்ஜியோடு வரோம், நேர்முறை சிந்தனைகளோடு வரோம். அதனால் அது ஒரு மகிழ்ச்சியான இடம். எல்லோரும் நல்ல சிந்தனைகளோட. அதுக்கு தான் கூட்டு பிரார்த்தனைக்கு பலம் ஜாஸ்தி. அந்த கூட்டு பிரார்த்தனையும் கூட்டு வழிபாடும் தானே கோவில். கோவில் கான்செப்டாக என்ன? எல்லோரும் ஒருத்தர் வீட்டுக்கு வந்து உட்கார முடியாது. அவன் வீட்டுக்கு அவன் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. 4 பேர் 4 ரூமில் செல்ல வச்சுன்னு பேச்சுன்னு கிடக்கிறான். சாப்பாட்டு கூட மெசேஜ், ஆறு ரெடி, சாப்பாட்டுக்கு நீங்கள் ரெடியான்னு கேட்குறோம். ஒரு 2-3 ரூமில் 3 பேர் 3 செல்லோட வாழறான். நான் ஏதோ தினம் கார்த்தால திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருவாசகம், ஆன்மீகம் பேசுகிறேன். என்னடா இந்த ஆளுக்கு நாட்டில் நடக்கிறதே தெரியலன்னு. ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 செல்லு வச்சுருக்கான். 4 பேரும் தனித்தனியாக ரூமில் இருக்கான். அவனை சாப்பாட்டு கூப்பிட்றதுக்கு மெசேஜ் போட்டு தான் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம்ம வாழறோம். ஆனால் thirumoolar எங்கே வராரு சந்தோஷத்துக்கு? நீ எங்கேயும் தேட வேணாம், உன் இதயத்திலேயே இருக்கான், உன் உள்ளத்தில் இருக்கான் சாமி. உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை அழகாக சொல்கிறார். அடுத்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. அதெல்லாம் ரசித்து ரசித்து அனுபவித்து படிக்கணும். நான் சொல்கிறத தினம் படிங்க எடுத்து. அந்த தேவாரமோ திருவாசகமோ திவ்ய பிரபந்தம் எடுத்து அதையாவது ஒரு நாள் எடுத்து படிங்க. ஏன்னா அதில் அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தங்கம் நம்ம மண் மேலே நடக்கிறோம், பூமியில் நம்ம கீழே நம்ம நடந்து போகிற கீழே எவ்வளவு தங்க புதையல் இருக்குது, எவ்வளவு புதையல் நம்ம நடந்து போகிற இடத்துக்கு கீழே இருக்குது. திவ்ய பிரபந்தன்ற புதையல், திருவாசகன்ற புதையல், திருமந்தன்ற புதையல் எல்லாம் தங்க புதையல். தங்கமாவது நம்ம காலத்தில் தான், நம்ம காலத்துக்கு நம்ம பையன் நம்ம சேர்த்து வச்சா பையன் அழிச்சுடுவான். 3 தலைமுறைக்கு மேலே ஒரு சொத்து வரது கிடையாது.
எதுவும் வர்றது கிடையாது. ஆனால் இது அப்படி இல்லை, அழகாக சொல்கிறார். உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை. உன்னை விட்டு எங்கடா போயிட்டாங்க? உள்ளம் விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை, உள்ளமும் தானும் ஒன்றாக இருக்கணும், உள்ளம் அவனை உரு அறியாது. உன் உள்ளத்திலே இருக்கான், ஜோதியாக இருக்கான். இதுதான் இதனுடைய திருமூலரனுடைய திருமந்திரத்தினுடைய வெளிப்பாடு தான் வள்ளலாருடைய பக்தி, அந்த ஜோதி கான்செப்ட். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதுதான் சபரிமலை மகர ஜோதி. அந்த ஜோதி ஸ்வரூபம் அண்ணாமலை பஞ்சபூதங்களில் அக்னிஸ்தலமாக அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த ஒளி அது எங்கே இருக்கும்? உள்ளத்தில் இருக்குது. அழகாக அது நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 பாடல்கள் திருவாவடுதுறையில் thirumoolar உள்ளத்து ஒருவனை, அந்த ஒருவன் பரம்பொருள் நம்ம உள்ளத்தில் இருக்கான். உள்ளத்து ஒருவனை உள்ளுரு ஜோதியை உள்ளம் விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை. அவன் எங்கேயும் உங்களை விட்டு போகல. உள்ளமும் தானும் ஒன்றாக இருக்கணும். அவன் ஒன்ட்டே இருக்கான், அவன் உன்னோடையே இருக்கான். நீ சட்டையாவது சாயந்தரம் அவுத்து வைக்கிற, நம்ம ட்ரெஸ்ஸை இது பண்ணுறோம், மாற்றிக்கிறோம். ஆனால் அவன் உன் இதயத்திலே இருக்கான், உன்னோடையே இருக்கான், உன்னை விட்டு எங்கேயும் போகல. உள்ளம் விட்டு ஒரு அடி நீங்கா ஒருவனை, ஒரு ஸ்டெப்பு கூட அவன் எடுத்து வைக்கல. அப்புறம் சொல்கிறார் கடைசியில், உள்ளமும் தானும் ஒன்றாக இருப்பனும். இந்த உள்ளம் மனசு, உள்ளம் அவனை உரு அறியார். அந்த உருவத்தை, அந்த தெய்வத்தை உன்னால் அறிய முடியல. காரணம் என்ன தெரியுமா? உன் சிந்தனை எங்கெங்கேயோ இருக்குது. மனிதன் சபலங்களாலும் பலவீனங்களாலும் சூழப்பட்டவன். நான் தினம் வெறும் ஆன்மீகம், தேவாரம், திவ்ய பிரபந்தம் மட்டும் பேசுகிறது என் நோக்கமல்ல. இன்றைக்கி என்ன சமூகம் எங்கே இருக்குது? ஒரு 8வது படிக்கிற பையனை, 8வது படிக்கிற பொண்ணை 3 ஆசிரியர்கள் தவறு செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி இன்றைக்கி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. குரு மகான்கள் இன்றைக்கி 10 பக்கம் நியூஸு டெய்லி பாலியல் பலாத்காரம். பொண்ணை பற்றவன்லாம் வயத்தில் நெருப்பு கட்டி நலையிறான். எந்த நாட்டில் இரவில் ஒரு பெண் தனியாக நினைக்கிறாள், இன்றைக்கி தான் சுதந்திரம் வாங்கினதுன்னு மகாத்மா காந்தி சொன்னார். இன்றைக்கி காந்தியை விட காந்தி நோட்டுக்கு தான் மதிப்பு அதிகம். எல்லாமே இங்கே பர்ச்சேசிங் கமாடிட்டி ஆகி போச்சு. ஓட்டு விற்கப்படுகிறது. ஓட்டு வாங்கினது மேக்ஸிமம் காசை வாங்கி ஓட்டு போட்டால் அப்புறம் எப்படி நல்லதை நம்ம எதிர்பார்க்க முடியும்? நான் எல்லாரையும் சொல்லலை. அப்புறம் நம்ம ரைட்ஸ் எப்படி கிளைம் பண்ண முடியும்? நான் ஒரு 4000 ரூபா, 5000 ரூபா, 2000 ரூபா கொடுத்து என் ஓட்டை நான் விற்ப விற்கிறேன், ஒருத்தனுக்கு போடுறேன்னா ரோடு போடல, தண்ணி கொடுக்கல, சிமெண்ட்டு போடல, லைட்டை போடலன்னா எப்படி அவனை கிளைம் பண்ண முடியும்? எனக்கு என்ன யோகியதை இருக்குது? நான் காமன் மேனாக பேசுகிறேங்க. ஏதோ வந்து காரத்தால் ஒரு 8 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசிட்டு போகிறது என் நோக்கம் அல்ல. அந்த உள்ளத்து ஒருவனை உள்ளூர் ஜோதியை உள்ளம் ஒன்ட்ட இருக்குது. அந்த ஜோதியை, அந்த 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 இறைவனை நீ வழிபடு, ஒன்ட்டே இருக்கான். சந்தோஷத்தை வெளியில் தேடாத, சந்தோஷம் ஒன்ட்டே இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். இதுலேருந்து தான் புத்தர் இதுலேருந்து அழகான ஒரு வார்த்தை எடுக்கிறார். எவ்வளோ பெரிய ஞானி புத்தர். லிவ் the மூமெண்ட்ன்றார். இக்கணத்தில் வாழுங்கள். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம்? நேற்று அப்படி இருந்துடக்கூடாது. எங்கள் அப்பா என்ன மெடிக்கல் படிக்க சொன்னார், நான் தான் இன்ஜினியரிங் படித்தேன். 25 வருஷம் முன்னாடி. நேற்று நடந்ததே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஒன்று, மனிதர்கள் நேற்றோடு வாழ்கிறார்கள், கடந்த காலத்தோடு. இல்லாவிட்டால் எதிர்காலத்தோடு வாழ்கிறார்கள். நிகழ்காலத்தில் வாழறது ரொம்ப கம்மி. இந்த நேரத்தில் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா சந்தோஷமாக பேசணும். நேற்று எப்படி ஆகி போச்சு, நேற்று உன் கையில் இருக்காது, நடந்து போனது, கடந்து போனது, உன்னால் அதை மீட்ட முடியாது. நாளைக்குன்றது உன் கையில் இல்லை, அடுத்த செகண்டு உன் கையில் கிடையாது. அப்போ எது ஒன்ட்டே இருக்குது, எது ஒன்ட்ட நிதர்சனம்? இன்றைய பொழுது, இந்த நேரம், இப்பொழுது நான் பேசுகிற நேரம், லிவ் the moment, இக்கணத்தில் வாழுங்கள் புத்தர் சொல்கிறார். அதை தான் வேறு மாதிரி சொல்கிறார் thirumoolar. சந்தோஷமாக இரு, நீ ஒன்ட்டையே இருக்குது சந்தோஷம், உன் உள்ளத்தில் இருக்குது சந்தோஷம்.
உன்கிட்ட இல்லாத ஒன்றை நீ வெளியில் தேடுற, உன்கிட்ட இருக்கிறது எல்லாமே உன்கிட்ட இருக்குது. உன்கிட்ட இருக்கிற சந்தோஷத்தை நீ தெரியல, உனக்கு புரிஞ்சிக்க முடியல. நீ ஹாப்பியாக இரு. ஒரு வீட்டில் பசங்களோட என்ன வீட்டில் உனக்கு கிடச்சிருக்கோ அதை சாப்பிடு. நீ உழைக்கணும், பெரிய ஆளாக வரணும், ஆசைப்படணும், முன்னுக்கு வரணும், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இருக்கணும், ஆசை பெரிதனும் பெரிதிகள் எல்லாம் ரைட்டு. ஆனால் இந்த கம்பேரிசன்லையும் காம்ப்ளெக்ஸ்லையும் தான் மனிதன் ஒப்பீட்லேயும் அவன் அப்படி இருக்கானே இவன் இப்படி இருக்கானே எல்லாம் உன்கிட்ட சந்தோஷம். மனசை இந்த மனசை டஸ்ட்பின்னாக வச்சுக்காத, குப்பை தொட்டி ஆக்காத, அதை சந்தோஷமாக வச்சுக்கோ. நீ அந்த மனசை சந்தோஷமாக வச்சுட்டா தான் அதில் ஒரு ஜோதி வரும், அதுதான் சந்தோஷம். நீ யாருன்னு உனக்கு சொல்லு. உன்னை உன்னை உன்னால் நான் அறிந்தேன்றார் வாலி ஒரு இடத்துல. உன்னை உன்னால் நான், இறைவனை நம்ம எப்படி அறிய முடியும்? இறை அனுபவத்தால் தான், இறை கருணையால் தான், இறைவனுடைய உதவியால் தான் உன்னை உன்னால் நான் உணர்ந்தவன். நம்மை நம்மை நம்ம உணர வைக்கிறதுக்கு இந்த திருமூலருடைய அற்புதமான திருமந்திரம் நமக்கு ஒரு வழிகாட்டும். தயவு செய்து இதை படிங்கள், முடிந்தால் படிங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.